மீடியம் சைஸ் டம்ளரில் ரெண்டு டம்ளர் வர மாதிரி ரெண்டு பேத்துக்கு டீ ரெடி பண்ண போகிறாங்க. அதுக்காக பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு இஞ்சி வந்து லைட்டாக தட்டி எடுத்துக்கலாங்க. மூணு ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு இதெல்லாமே உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு புதினாவோட வாசனை பிடிக்கும் அப்படின்னா லைட்டாக புதினா கூட ஃப்ரெஷ்ஷாக பறித்து நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி ஸ்பூன் இருக்குது இல்லைங்களா, இதில் வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் டீ தூள் சேர்த்துருக்கேன். பெரிய சைஸ் ஸ்பூனாக இருந்துச்சு அப்படின்னா ஒன்றரை இல்லாட்டி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிச்சு வரட்டுங்க. நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு நம்ம சர்க்கரை உள்ளே சேர்த்துக்கலாம். டீக்கு வந்து ரொம்ப சர்க்கரை அதிகமாக சேர்த்தாலும் அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. கரெக்டாக சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சர்க்கரை சேர்த்து ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே விட்டுட்டு நம்ம பெரிய சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பால் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இது காய்ச்சின பால் தான். பால் சேர்த்த உடனே டக்குன்னு ஆஃப் பண்ணக்கூடாதுங்க. நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு செகண்ட் நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டு அதுக்கப்புறம் நல்லா பொங்கி வரும் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி மசாலா டீ இல்லாமல் நார்மலாக டீ பவுடர் மட்டும் சேர்த்து டீ வச்சா கூட நல்லா அந்த டீ தூள் சேர்த்ததுக்கப்புறம் கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பால் சேர்த்து ஆஃப் பண்ணீங்க அப்படின்னா தாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பொங்கி வருது இல்லைங்களா. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது வந்து வடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வடித்ததுக்கப்புறம் ஒரு டிப் என்ன அப்படின்னா நல்லா ஆற்றிக்கணுங்க. அப்போ தான் வந்து டீயோட வாசனை எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஃபுல்லாக வடிச்சிட்டு இல்லைங்களா, சின்னதாக ஒரு டம்ளர் எடுத்து ஒரு ரெண்டு டைம் நல்லா ஆற்றி எடுத்துக்கலாங்க. அதிக நேரம் ஆற்றினாலும் அது பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆறி போன மாதிரி ஆயிரும். நல்லா நுர வர அளவுக்கு ஆற்றிட்டிங்க அப்படின்னா டீ குடிக்கும்போது கடைகளெல்லாம் குடிப்போம் இல்லைங்களா, அந்த டேஸ்ட்டில் ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே ஒரே மாதிரி டீ வைக்காமல் இந்த மாதிரி வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. டீ ரொம்ப நல்லா இருக்குங்க. குடிச்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள்.